Hi friends, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு விலாக் தான். இது வந்து நான் சிவராத்திரி அன்னைக்கு எப்படி அந்த சிவராத்திரி விரதம் எப்படி செலிப்ரேஷன் பண்ணினேன் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் வீடியோவாக சும்மா ஒரு சில கிளிப்ஸ் மட்டும் காட்டியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு வழக்கம் போல் நம்ம விசேஷம்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பேசிக்காக என்னெல்லாம் செய்வோமோ அதுதான். வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம ஃபங்க்ஷனுக்கு து விரத நாட்கள் விரத முறைகளில் என்னெல்லாம் கடைப்பிடிப்போமோ சேம் ப்ராசஸ் தான் இதுக்கும். எல்லாம் பண்ணி பூஜை ரூம்லேருந்து வீடு வாசல்லேருந்து எல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி, உங்களுக்கு அன்றைக்கே செய்ய முடியலனாலும் மொதல் நாள் கூட நீங்கள் இதெல்லாம் ப்ரீ ப்ரிப்ரேஷனில் செஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா மறுநாள் விரதம் சாப்பிடாம விரதம் இருக்கோம் அப்படிங்கும்போது நம்மளால் எல்லா வேலையும் ஒரே டைமில் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் மொதல் நாளே இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விரதத்துக்கு உண்டான என்னென்ன வேலைகள்லாம் தேவையோ நமக்கு அதை நம்ம எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டோம்னா மறுநாள் நமக்கு வந்து சுலபமாக இருக்கும். ஒன்லி சாமி கும்பிடுறது, சாமி சம்மந்தப்பட்டது மட்டும் நம்ம செய்யறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாப்பிடாம இருக்கிறதுனால வந்து ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும். அதனால் மொதல் நாளே வேலையை கம்மி பண்ணிட்டோம்னா மறுநாள் கொஞ்சம் வேலையும் நமக்கு கம்மியாக இருக்கும். அதனால் நம் எல்லா பூஜை சாமான்லேருந்து வீடு க்ளீன் பண்ணுறதுலேருந்து பேசிக் நெய்வேத்தியம் என்னெல்லாம் பண்ணணும் எல்லாமே மொதல் நாளே நான் எல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதை தான் அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி நாங்கள் மறுநாள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நம்ம சாப் நீங்கள் சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா காலையில் நாம் வந்து குளிச்சுட்டு சாமிக்கு வந்து ஏதோ ஒரு பழமோ இல்லை என்ன செய்கிறீங்களோ அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு என்ன உங்கள் செய்வீங்களோ நீங்கள் வழக்கமாக எது வேணுமோ சாமிக்கு வச்சு நீங்கள் பழம் இல்லை பால் எதுவோ ஒன்று வச்சு நெய்வேத்தியம் பண்ணிடணும். நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னாக்கா ஏதாவது தூங்கவும் கூடாது. இதில் மெயினாக தூங்கவும் பகல்லையே நைட்டு ஆரம்பிக்கும் விரதம் இருந்தாலும் நம்ம காலையிலேயே சாப்பிடாம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். தூங்காமல் இருந்து காலையில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் புக்கு சிவபுராணம் புக்கு சிவ சாமி சம்மந்தப்பட்ட புக்கு தூங்காமல் இருக்கிறதுக்கு எதை வேணாலும் ஃபுல்லாக வந்து படிச்சுக்கிட்டே இருக்கலாம் அன்னைக்கு ஃபுல்லாக. இல்லை கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு உடம்பு ஒத்துழைக்கலை, டயர்டாகுது அப்படின்னா கூட நீங்கள் நிப்பாட்டிடலாம். அதோடு வந்துட்டு உடம்பு முடியாதவங்க எங்களாலலாம் சாப்பிடாம விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் உங்களுக்கு என்ன சா ம மற்ற விரத நாட்களில் என்ன சாப்பிடுவீங்களோ அந்தமாரி நீங்கள் ஏதாவது சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ வந்து சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, டேப்லெட் எடுக்கிறவங்க இருப்பாங்க, இன்னும் மற்றபடி க கன்சீவாக இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது கண்டிப்பாக. அவங்க வந்து பழமாக சாப்பிட்றதா இருந்தாலும் பழமாக எடுத்துக்கலாம். இல்லைன்னாக்கா அன்னைக்கு செஞ்ச ஃப்ரெஷ் உணவு ஏதாவது அதுக்கு தகுந்த மாரி அவங்க வந்து அந்த உணவை எடுத்துக்கலாம். சாப்பிடாம தான் இருக்கணும் அப்படின்னு கட்டாயம்லாம் கிடையாது. நம்ம மனசை பொறுத்த விஷயந்தான். பகல் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்துட்டு திருப்பி பார்த்திங்கன்னாக்கா நைட்டு தான் கோயிலுக்கு நீங்கள் கோயிலில் போய் கண்ணு முழித்தாலும் கண்ணு முழிக்கலாம். இல்லைனாக்கா வீட்லேயே இருந்து நீங்கள் கண்ணு முழித்து புக்குங்க படித்து அந்தமாரி விரதத்தை வந்து நீங்கள் கடைப்பிடிக்கலாம். நாங்கள் வந்து கோவிலுக்கு தான் போனோம். கோயிலுக்கு போய்கிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு கோவிலுக்கு போனோம். நாலு கால பூஜை, நாலு கால பூஜை பண்ணுவாங்க சிவனுக்கு. கோயிலில் பாருங்கள், அவ்வளோ விசேஷமாக அவ்வளோ அட்மாஸ்பியரே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனை நிறைய கொடுத்துச்சு. ஒரு ம அமைதி, ஒரு எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. கோயில் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பயங்கர கூட்டம், ரொம்ப கூட்டம். இங்கே நாங்கள் வந்து அவ்வளோவா எடுக்கலை வீடியோ. கும்பல் எல்லாம் கோயில் உள்ளார தான் காலே வைக்க முடியல, அவ்வளோ கூட்டம். நாலு கால அபிஷேகம் அப்படிங்கிறதுனால அபிஷேகம் பார்க்கறதுக்கு இடம் பிடிக்கிறதுக்கே டைம் சரியாக இருந்துச்சு. அது கால் வைக்க கூட இடம் இல்லை, அவ்வளோ ரஷ்ஷு, அவ்வளோ ரஷ்ஷு. ஃபஸ்ட்டு போயிட்டு நாங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கின பொருளெல்லாம் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு அபிஷேகத்துக்கு எங்களுக்கு இடம் கிடச்சிருச்சு, நல்ல வேளை. அது கொஞ்சம் லேட்டாக தான் ஃபஸ்ட்டு அபிஷேகம் ஆரம்ப வழக்கமாக ஏழு மணிக்கு ஆரம்பிப்பாங்க. அன்றைக்கி எட்டு மணி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்கே எட்டு மணி ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு ஆரம்பித்து ஒம்போதரைக்கு தான் முடித்தாங்க. ஒம்போதரைக்கு மேலேயே ஆயிடுச்சு, பத்து மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு அபிஷேகமே லேட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு அபிஷேகமே நாங்கள் நல்லா பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபஸ்ட்டு அபிஷேகமே. எல்லாமும் அலங்காரம் பண்ணுறதுலேருந்து தீபாராதனை பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையும் நல்லா திருப்தியாக பார்த்துட்டு கோயில் பிரகாரத்தையும் ஃபுல்லாக சுற்றி வந்தோம். சுற்றி வந்துட்டு அப்புறம் பார்த்திங்கனாக்கா அதுக்கப்புறம் தான் நான் ஜாஸ்தி கூட்டமே. அந்த ஃபஸ்ட்டு அபிஷேகத்துக்கு அவ்வளோ கூட்டம் இல்லை. அடுத்தடுத்து கால பூஜைக்கு வந்து நிறைய வெளியூர்லேருந்துலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு அபிஷேகத்துக்கு உள்ளூர்காரவங்க மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தாங்க. அப்புறம் அபிஷேகம் முதல் அபிஷேகம் முடிஞ்ச உடனே பிரசாதம் கொடுத்தாங்க. புளியோதரை, சக்கரை பொங்கல், சுண்டல். இதில் வந்து மொதல் கால பூஜை முடிஞ்ச உடனே அந்த பிரசாதம் கொடுத்தாங்க. அப்போல்லாம் கொஞ்சம் கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கர ரஷ்ஷு. ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக ஒரு ஒரு பூஜைக்கும் ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. கோயில் ஃபுல்லாக ஏதோ கல்யாண வீடு மாரி அங்கங்கே எல்லோரும் உக்காந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அலங்காரம்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. கோயில் அலங்காரம் நாலு கால பூஜைக்குமே பிரசாதம் கொடுத்தாங்க. அது அதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு பிரசாதம் வாங்கினதோட சரி, அதுக்கப்புறம்லாம் கும்பல் வாங்கணும்னு நினச்சா கூட கும்பலை பார்த்துட்டு பயந்துட்டு நாங்கள் வாங்கலை. அப்புறம் சிவனுக்கு அபிஷேகம் முடிஞ்ச உடனே அம்பாளுக்கு அபிஷேகம். அங்கேருந்து அங்கே பார்த்துட்டு இங்கே அடித்து பிடிச்சி ஓடி வராங்க, இங்கே பார்த்துட்டு அங்கே அடித்து பிடிச்சி ஓடி வராங்க. பார்க்கவே அதுக்கப்புறம் தான் அவ்வளோவா நான் எங்களால் அபிஷேகமே பார்க்க முடியல. போய் செவனேன்னு ஒரு இடத்துல உக்காந்துட்டோம். உக்காந்து வரவங்க போகிறவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததே அது இது குறுக்காலே மணி ஒன்றாயிடுச்சு. ரெண்டாவது சாரி ரெண்டாவது பூஜை வந்து பதினொன்றைக்கு ஆரம்பித்தாங்க. அதை மறந்துட்டேன் நான். ரெண்டாவது கால பூஜை வந்து பதினொன்றைக்கு ஆரம்பித்தாங்க. பதினொன்றைக்கு ஆரம்பிச்சுட்டு மூணாவது கால பூஜை பார்த்திங்கன்னாக்கா ஒரு மணிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதை மட்டும் பதினோரு மணிக்கு ஒரு பூஜை பண்ணாங்க. அது உடனே ஒரு ஒன் ஹவர் கழித்து ஒரு மணிக்கு ஒரு பூஜை அந்தமாரி பண்ணாங்க. பயங்கர கூட்டம். திருப்பி பார்த்திங்கனாக்கா நாங்கள் நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பூஜை நாலு மணிக்கு நாலு மணி இல்லை மூணு மணிக்கு ஆரம்பித்தாங்க. திருப்பி மூணு மணிக்கு ஆரம்பித்தாங்க. நாங்கள் வந்து அப்புறம் பிரம்ம முகூர்த்தத்தில் லாஸ்ட்டாக அந்த பூஜையை பார்த்துட்டு அப்புறம் ஒரு ஒன் ஹவர் கிட்ட இருந்தோம் கோவிலில். இருந்துட்டு மணி அஞ்சாயிடுச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் கோயிலை விட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நாங்கள் நிறைய எடுக்கலை வீடியோ. ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளார அபிஷேகம் பார்க்கணும் அபிஷேகம் பார்க்கணுன்னு அங்கேயே கான்சன்ட்ரேஷனாக இருந்துட்டோம். இங்கே வெளியில் க கலை நிகழ்ச்சியெலாம் கூட வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் நாங்கள் எடுக்கவே இல்லை. உள்ளாரையே இருந்துட்டு வெளியில் வர முடியல. உள்ளே போயிட்டு கும்பலில் மா மாட்டிட்டு வெளியில் வர முடியல. அந்தமாரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. சரி அப்படியே பார்த்துட்டு அங்கேயே உள்ளுக்குள்ளேயே இருந்துட்டு வந்துட்டோம். அதனால தான் அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் எடுக்க முடியல. இதுதான் எங்களோட சிவராத்திரி நாங்கள் சாமி கும்பிட்டது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லோரும் நாங்கள் க கிளம்ப அப்படியே ஒருத்தர் ஒருத்தராக அஞ்சு மணிக்கு மேலே எல்லோரும் அப்படியே வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா இன்னும் நிறைய எடுத்திருந்தோம்னா அபிஷேகம் பண்ணுறது மற்றதெல்லாம் நாங்கள் எடுத்திருந்தோம்னாக்கா இன்னும் நிறைய இருந்திருக்கும். எடுக்கணும்னு தான் நினச்சோம், எடுக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.